Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் அதனுடைய விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கான பாசுரமும் அதனுடைய விளக்கத்தையும் பார்த்துடலாங்களா? தன்னேர் ஆயிரம் பிள்ளைகளோடு தளர்நடையிட்டு வருவான் பொன்னே நெய்யோடு பால் அமுது உண்டு ஒரு புள்ளுவன் பொய்யே தவழும் மின்னேர் நுண்ணிடை வஞ்சமகள் கொங்கை துஞ்ச வாய் வைத்த பிரானே அன்னே உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. அதாவது தன்னோடு கூட பிறந்த ஒரே வயதுடைய தன்னை ஒத்த அப்படின்னும் போது ஒரே வயசுடைய பிள்ளைகள் 1000 பிள்ளைகளோடு தளர்நடையாய் வருகிறான் கண்ணன். பொன்னிற நெய் பால், அதாவது அந்த பால் நெய் எப்படி இருக்குது? பொன்னிறமாக இருக்குது. பொன்னிறமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? பால் வந்து அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குது. திடமான பாலில் நெய் அப்படின்றத ஆழ்வார் சொல்கிறார். அந்தளவுக்கு பால் வந்து தூய்மையாக இருக்குது, பொன்னிறமாக இருக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு பால் வந்து சுத்தமாக இருக்குது அப்படின்றார். பொன்னிற நெய் பால் இவற்றை ஆய்ச்சிகளின் வீடுகளிலிருந்து திருடி நன்றாக புசித்துவிட்டு ஒன்றும் தெரியாத ஒரு சிறு குழந்தை போல் தவழ்ந்து வேஷம் போடுபவன்தான். ஒரு சமயம் வஞ்சனையோடு வந்த நூலிடை கொண்ட பேய்மகள் பூதனையின் முளையில் தன் திருவாயை வைத்து பாலை உறிஞ்சி சுவைத்து அவளையும் மாண்டு போக செய்தான். எம்பெருமானே, உன்னை இதுவரை என் மகனாய்த்தான் எண்ணியிருந்தேன். ஆனால் நீ அருந்தெய்வம் என்று உணர்ந்த பின் உனக்கு பாலூட்ட என் முளையை தரவே பயமாக உள்ளது. ஆழ்வார் என்ன சொல்கிறார்னா, கண்ணனுடைய அந்த செல்லமான திருட்டுத்தனத்தை சொல்கிறார். ஆய்ச்சிகளின் வீடுகள்லேருந்து பால் நெய் இதையெல்லாம் திருடி சாப்பிட்டுட்டு தன்னை ஒத்த குழந்தைகளோடு ஒன்றுமே தெரியாத மாதிரி, கண்ணன் தான் திருடினானா இல்லை இந்த குழந்தைகள்லாம் திருடுச்சா அப்படின்ற சந்தேகம் வர்ற அளவுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி தளர்நடையோடு தவழ்ந்து நடந்து வராரு. அந்த மாதிரி வரக்கூடியவர் தான் என்ன பண்ணார்? பூதகி அரக்கியினுடைய மார்பில் பால் அருந்தி அந்த பூதகியை கொன்னுடுறாரு. இதை தெரிஞ்ச உடனே கண்ணனினுடைய தாய் என்ன சொல்கிறாங்க, நான் இவ்வளோ நாள் ஒரு குழந்தைக்கு தானே பால் கொடுத்துட்டு இருந்தேன், ஆனால் நீ வந்து கடவுளாக இருக்கியே எம்பெருமானே, நீ பகவானா, நீ உனக்கு என் முளையை தரவே பயமாக உள்ளது, என் அமுதை தரவே பயமாக இருக்குது அப்படின்றத ஆழ்வார் வந்து சொல்லியிருக்கார். இந்த ஒரு பாசுரத்தை 2 முறை எழுதணும், 2 முறை கேட்கணும், 2 முறை சொல்லிக்கணும். மனசுக்குள்ளவே சொல்கிறதா இருந்தாலும் எதை பண்ணாலுமே 2 தடவை நாம் செய்யும் பொழுது குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. குழந்தைக்கும் தாய்க்கும் இருக்கக்கூடிய அந்த அன்பு, பாசம், அரவணைப்பு இதெல்லாம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாசுரம் உங்களுடைய உற்றார் உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.